Welcome to Lotus Real Estate. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற வீடு எங்கே இருக்குதுன்னா Paruthivilai பக்கத்துலங்க. ஒரு டிடிசிபி அப்ரூவல் லேண்டில் அமைஞ்சிருக்க வீடு தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். உங்களுக்கு லோனுக்கு கூட உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணணுன்னா உடனே அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு அமௌண்ட்டு கிடைக்கும். ஏன்னா இதை வந்து அப்ரூவல் இருக்குது. இது வந்து எத்தனை சென்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 3.6 சென்டில் அமைஞ்சிருக்க வீடு தாங்க சேல்ஸ் பண்ண வந்திருக்குது. இந்த வீடு வந்து கிழக்கு திசையை பார்த்து இருக்குதுங்க. இப்போது வைரா குடியிருப்பு, Karavilai, அனந்தநாடார் குடியிருப்பு, Paruthivilai இந்த ஏரியாவில் உள்ளவங்க வீடு பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடம் பார்க்கலாம். இது வந்து 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் அமைஞ்சிருக்க வீடு. 2 பெட்ரூம் இருக்குது. இந்த வீடு வந்து வாஸ்துப்படி தான் அவங்க கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து சென்ட்டுக்கு என்ன ரேட்டு போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 9 லட்ச ரூபா வருது. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா அந்த வீடு வந்து ஓனர்கிட்டே டைரெக்டாக ரேட்டு பேசி உங்களுக்கு முடிக்கலாம். இடம் பார்க்கணுன்னா நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.